நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது மயான காளி எந்திர பிரயோகம். இந்த மயான காளியை வச்சு ஏவலை எப்படி திருப்புறதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா எட்டி வேர், வெள்ளருக்கன் வேர், அப்புறம் கருப்பு குங்குளியம், சந்தனப்பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா புனுகு, அரக்கஜா, அப்புறம் குக்கல். இந்த எல்லா பொருளையும் சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த மயான காளியோட எந்திரத்தை வரைஞ்சிக்கணும். எந்திரம் வரைஞ்சி அதுக்கு மந்திரம் ஒரு 1008 உரு ஜபிச்சு நீங்கள் அந்த ஏற்கனவே சேகரித்து வச்ச பொருள் எல்லாம் சேர்த்து ஒரு இந்த எந்திரத்தையும் வச்சு ஒரு கருப்பு துணியில் கட்டி மயானத்தில் கொண்டு போய் ஏவல் திரும்ப வேணும்னு சொல்லி போட்டுக்கிட்டு வந்துடணும். இல்லைன்னா அங்கே புதைச்சி வச்சுட்டு வந்துடணும். போட்டுட்டு வந்தாலே போதும், புதைக்கணும்னு இல்லை. இல்லைன்னா அவங்களுக்கு அங்கே யாரும் மயானத்தில் யாரும் இருப்பாங்க, அந்த மாதிரி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் புதைச்சி வச்சிடலாம். புதைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 நாளையிலேயே உங்களுக்கு அந்த ஏவல் வந்து திரும்பிடும். யார் செய்தாங்களோ அவங்களுக்கே திரும்பிடும். சரிங்களா? இது இந்த முறையில் வந்து முதல்ல இந்த மயானக்காளியோட மந்திரத்தை 1008 ஒரு ஜபிச்சு சித்தி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் பிரயோகம் பண்ணுங்கிற வேலையில் ஒரு 108 ஒரு மட்டும் ஜபிச்சா போதும். இந்த பொருட்கள் முக்கியமாக போடணும். அதே மாதிரி மயானக்காளியோட எந்திரமும் உள்ளே வைக்கணும். சரிங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வேலையை என்றைக்கெல்லாம் செய்யலான்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த 2 நாள் மட்டும்தான் ஏவலை திருப்பணும். எல்லா நாளும் திருப்பினீங்கன்னா நல்லா வந்துக்கிடாது. சரிங்களா?
சரி, இப்போ நம்ம வந்து இந்த மயான காளியோட மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் மயான காளிக்கே I'm cream ஸ்ரீம் க்ளீம் ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் I'm cream ஸ்ரீம் க்ளீம் மயான காளிக்கே I'm cream ஸ்ரீம் க்ளீம் ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 1008 ஒரு கொடுத்து சித்தி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் தேவையான போது 108 கொடுத்து ஏவலை திருப்பிக்கலாம். சரிங்களா? இப்போ நிறைய பேர்கிட்ட எந்திரம் இருக்காது, மந்திரமும் இருக்காது. இப்போ எந்திரம் இருக்கிறவங்க எந்திரத்தை போட்டு நீங்களே பூஜை பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து இந்த நவராத்திரிக்கு மயானகாளி எந்திரம் கொடுக்குறதாட்டு நமக்கு குறி வந்திருக்கு. அதனால் மயானகாளி எந்திரம் வந்து நானே பண்ணி கொடுக்குறேன். அந்த எந்திரம் வந்து 2000 ரூபா.
அதை வச்சே எல்லா வேலையும் செய்யலாம். இந்த எந்திரம் ஏவல் திருப்புறதை இந்த எந்திரத்துக்கு மேலே வச்சு நீங்கள் மந்திரம் சொல்லி திருப்புனீங்கன்னா எளிமையாக திரும்பும். அதனால் 6க்கு 6 தகடு வரும். அது மாதிரி அதுக்கு ஒரு உண்டான அஞ்சனமும் கொடுப்பேன். 2000 ரூபாய் போட்டிருக்கேன். நம்ம பழைய மாணவர்களும் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெறும் இந்த எந்திரம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோட்டோ மட்டும், எந்திர ஃபோட்டோ மட்டும் அனுப்பி விடுவேன். இதை வாங்குறதுக்கு 200 ரூபாய் கட்டணம் செலுத்தி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். மேலும் இது பற்றி அறிய நமது சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.